இதுவரைக்கும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு உடனடியாக வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் TAMIZHA TECH WORLD, நான் உங்கள் பழனி. இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு மொபைல் தான் யூஸ் பண்ணுறோம். அப்படி அந்த ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஹீட் ஆகுது. நமக்கு ஹீட் ஆனால் நமக்கு செல்ஃபோன் மேலே கோவம் வந்துடுது இல்லைங்களா? ஓகே, அப்படி ஆகிற அந்த சூட்டை வந்து நாம் எப்படி குறைக்கிறது, அது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு கூலிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன் கூலிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நீங்கள் வேணால் கீழே ரிவ்யூ கூட பாருங்கள். Effective and ad free, it's also works fine, the cooler master app is great tool for down your phone அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. ரேட்டிங் கூட ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த கூலிங் மாஸ்டர் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் அந்த மாதிரி கூல் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வருது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி டிகிரி செல்சியஸ் இருக்குது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் அதிகமாக ஹீட் ஆகுது அப்படின்றத கீழே அதை டிடெக்ட் பண்ணலாம், எது எதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு, சிபியூவை ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கு. அதோட வெப்பத்தெல்லாம் குறைக்க போகுது. ஸ்கேன் ஆகிட்டே இருக்குது, நேரம் எடுத்துக்கும் போல். ஓகே, இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய செல்ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகுது. அதனால் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் கூல் டவுன் அப்படின்னு கொடுக்குறேன். கூல் டவுன் என்ன செய்து பாருங்க, அப்படியே ஜில்லுன்னு அப்படியே சும்மா அப்படியே ஏசி காற்று விடுது பார்த்தீங்களா? ஓகே, இப்போ என்னோடய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஆக போகுது. அதுக்காக இருபது அப்ளிகேஷனை இது க்ளோஸ் பண்ணியிருக்கு. ஓகே, இது ஒரு மிகச்சிறந்த அப்ளிகேஷன் தன்னுடைய ஆண்ட்ராய்டு மொபைலை வந்து வெப்பத்தை குறைக்கிறதுக்காக. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் TAMIZHA TECH WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.